வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
புதுச்சேரி அதிமுக தலைமை அலுவலகத்தில் மாநில செயலாளர் அன்பழகன் செய்தியாளர்களை சந்தித்தார். மெடிக்கல் சீட் தொடர்பான செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்தார்.
புதுச்சேரியில் உள்ள 3 தனியார் மருத்துவக் கல்லூரிகளிலும் தேசிய மருத்துவ கவுன்சிலின் ஆணையின்படி 50% இடங்களை பெறுவதற்கு சட்டமன்றத்தில் உரிய அமெண்ட்மெண்ட் கொண்டு வர வேண்டும். இது அவசர கால சூழ்நிலையில் சட்டமன்ற இது தற்போது நடைபெறக்கூடிய இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே இதை கொண்டு வந்து 50% இடங்களை பெறுவதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அதிமுக சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். அதே போன்று இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத விதத்தில் முதன் முதலாக அரசு பள்ளி மாணவர்களுடைய நலன் கருதி மருத்துவ கல்வியில் அரசின் இடஒதுக்கீட்டில் 7.5% தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் அரசு இடஒதுக்கீட்டில் அரசு பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு ஒரு உள்ஒதுக்கீட்டினை அப்போதைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர், கழகத்துடைய பொதுச் செயலாளர், ஆற்றல் மிக்க எதிர்க்கட்சி தலைவர் எங்கள் எடப்பாடியார் அவர்கள் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார். அதன் மூலம் ஆண்டுதோறும் பல நூற்றுக்கணக்கான மாணவர்கள் பயன்பெற்று வருகின்றனர். இந்த சட்டத்தின்படி அரசு பள்ளியில் 9ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு ஆகிய 4 ஆண்டுகள் தொடர்ச்சியாக அரசு பள்ளியில் படித்த மாணவர்கள் இந்த சட்டத்தின்படி பயன்பெற முடியும் என தமிழகத்தில் அதற்கான அரசாணை வெளியிடப்பட்டது. அதேபோன்று 1வதிலிருந்து 8வது வரை தனியார் பள்ளியில் படித்திருந்தாலும் 9, 10, 11, 12 ஆகிய 4 ஆண்டுகள் அரசு பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு இந்த சட்டத்தின்படி மருத்துவக் கல்லூரியில் சேர தகுதி படைத்தவர்கள் என்று ஒரு அற்புதமான ஒரு திட்டத்தை உரிய சட்டத்தின் மூலம் அப்போதைய அதிமுக அரசு தமிழகத்தில் நிறைவேற்றியது. அதை தொடர்ந்து புதுச்சேரி மாநிலத்தில் அதிமுகவினுடைய கோரிக்கையை ஏற்று கடந்த ஆண்டு அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மருத்துவ கல்வியில் அரசின் இடஒதுக்கீட்டில் 10% உள்ஒதுக்கீடு வழங்க அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. ஆனால் அவ்வாறு அரசாணை பிறப்பிக்கும் பொழுது நம்முடைய புதுச்சேரி அரசானது 1லிருந்து 12ஆம் வகுப்பு வரை தொடர்ந்து அரசு பள்ளியில் படித்தவர்கள் மட்டுமே இந்த சட்டத்தின்படி மருத்துவ கல்வி பயில உரிமை உள்ளவர்கள் என்று ஒரு உள்ஷரத்தை கொண்டு வந்தார்கள். இந்த அடிப்படையில் இவ்வாறு கொண்டு வரப்பட்ட இந்த அடிப்படை என்பது புதுச்சேரி மாநிலத்தில் இயங்கக்கூடிய தனியார் பள்ளிகளுக்கு சாதகமான ஒரு நிலைப்பாட்டை அரசு எடுத்துள்ளதாக தெரிகிறது. ஏன்னா இப்போ வந்து ஒரு 5வது படிப்பாங்க, 6வது படிப்பாங்க, வசதி இருக்காது. அந்த பிள்ளைங்களை நிறுத்திட்டு கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்க வச்சா அந்த பிள்ளைங்களுக்கு +2 முடிக்கும் போது அவங்க நிச்சயமா வந்து மருத்துவக் கல்லூரியில் இடம் கொடுக்க மாட்டாங்க. அதனால அவங்க வேற வழி இல்லாமலே அதே பிரைவேட் ஸ்கூல்லே படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு பெற்றோர்கள் தள்ளப்படுறாங்க. இதில் இருக்கின்ற உண்மை நிலையை வந்து முதல்ல வந்து மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உணரணும். இப்போ கல்வி என்று வரும்பொழுது நமக்கு தனியாக ஒரு கல்வி வாரியம் இல்லை. தமிழகத்தை நம்பிதான், தமிழகத்தோடு இணைந்த கல்வி வாரியம் தான் புதுச்சேரி மாநிலத்தில் இருக்குது. தமிழகத்தில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு தொடர்ந்து கடைசியாக 4 ஆண்டுகள் படித்தால் 9வது, 10வது, 11வது, 12வது படித்தா அவங்களுக்கு மருத்துவ கல்வியில் இடம் அளிக்கும் போது புதுச்சேரி மாநிலத்திலையும் இந்த 12 ஆண்டு காலம் தொடர்ச்சியாக படிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தை மாற்றம் செய்து தமிழகம் போன்று புதுச்சேரியிலும் 9, 10, 11, 12 ஆகிய 4 ஆண்டுகள் மட்டும் அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மருத்துவ கல்வியில இடமளிப்பதற்காக ஒரு வாய்ப்பினை மாண்பு முதலமைச்சர் உருவாக்கி கொடுக்கணும்.
திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் அருகே உள்ள காட்டூரில் அரசு ஆதிதிராவிட நல ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி உள்ளது. பராமரிப்பு இன்றி பள்ளி கட்டிடம் சிதிலமடைந்து வருகிறது. மேற்கூரைகள் மற்றும் பக்கவாட்டு சுவர்களின் சிமெண்ட் காரைகள் மற்றும் கான்கிரீட் கம்பிகள் தூர்ந்து வெளியில் தெரிகிறது. சிமெண்ட் காரைகள் பெயர்ந்து விழுந்து வருகிறது. பள்ளிக்குரிய அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் இல்லாததால் ஆண்டுதோறும் மாணவர்களின் சேர்க்கை விகிதம் குறைந்து கொண்டே வருகிறது.
இந்நிலையில் 2.5 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அறிவியல் மையம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா அமைச்சர் உதயநிதி தலைமையில் நடைபெற்றது. இதற்காக பள்ளியில் அவசர அவசரமாக உயரம் குறைவான காம்பவுண்ட் சுவர்கள் கட்டப்பட்டன. அதேபோல் சிதிலமடைந்த கட்டிடத்தின் ஒரு பகுதியில் வெள்ளையடிக்கப்பட்டது. அமைச்சர் வருவதற்கு சில மணி நேரத்திற்கு முன்புதான் பெயிண்ட் அடிக்கும் பணிகள் நிறைவு பெற்றன. சிறிது நேரம் அமைச்சர் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சிக்காக பல லட்சம் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. அவசர கதியில் மக்கள் வரிப்பணம் பல லட்சம் ரூபாயை அள்ளி தெளித்ததற்கு பதிலாக பழுதான கட்டிடங்களை புனரமைத்திருந்தால் மாணவர்கள் பயனடைந்திருப்பர் என சமூக ஆர்வலர்கள் குமுறினர். அச்சத்துடன் வகுப்பறைக்குள் நுழைந்து பாடம் படித்து வரும் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களின் நிலைமையை கருத்தில் கொள்ள வேண்டும். எனவே ஆதி திராவிடர் நலத்துறை சார்பில் பழுதான கட்டிடத்தை இடித்துவிட்டு புதிய கட்டிடம் கட்ட உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாணவர் மற்றும் பெற்றோர் வலியுறுத்தினர். தமிழக கல்லூரிகளில் பேராசிரியர்களின் போலி நியமனத்துக்கு காரணமான அமைச்சர் பொன்முடியை பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என பாஜ மூத்த தலைவர் ஹெச் ராஜா வலியுறுத்தினார்.
தமிழ்நாடு மக்கள் வரி செலுத்த வேண்டாம்னு சொன்னா என்ன ஆகும்னு சொல்லுங்க. You implement your த்ரெட்டுங்கிறேனா. நாளைக்கு திமுக இருக்காது, தமிழக அரசு இருக்காது. It is unconstitutional. Dravida Munnetra Kazhagam செயற்குழுவை கூட்டி தமிழக மக்கள் வரி கட்ட வேண்டாம் அப்படின்னு அப்பீல் பண்றோம்னு தீர்மானம் போடுங்க. If you have got backbone, spine, guts, do it. பொன்முடியின் நிர்வாகத்தில் 292 பொறியியல் கல்லூரிகளில் ஆசிரியர்கள் 8 காலேஜ் 10 காலேஜுக்கு ப்ரொஃபஸரா இருக்காங்க. What sort of administration you got? ஒரு கரப்ட் ஃபெலோ. ஒரு நபர் 11 காலேஜில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் என்ன நிர்வாகம் நடக்குது? You dismiss பொன்முடிங்கிறேன் நான். ஆகவே தமிழ்நாட்டில் இருக்கிற அரசாங்கம் மக்கள் விரோத அரசு, பொறுப்பற்ற அரசு, தமிழகத்தில் நிதியை வீணாக்கி கொண்டிருக்கின்ற ஒரு அரசாங்கம். தமிழகத்தில் இருக்கின்ற இந்த பொறுப்பற்ற ஆட்சியை 26இல் தூக்கி எறியாவிட்டால், ஏன்னா இப்பவே என்ன நிலைமைன்னா, இன்னும் சில மாதங்களுக்குள் அரசு ஊழியர் ஆசிரியர்களுக்கு சம்பளம் போட முடியாத சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கிறது. ஆகவே அவ்வளவு மோசமான பொருளாதாரத்தை வச்சுக்கிட்டு எல்லாத்துக்கும் சென்டரை பிளேம் பண்றதுங்கிறது நடக்காது. திராவிடியன் ஸ்டாக் அத்தனைக்கும் அப்பா யாரு? ராமசாமி நாயக்கர். அவர் எப்படி அவங்க அப்பா அவருக்கு ராமசாமின்னு பேர் வச்சாரு? இவங்க பேசுறதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா இப்ப இந்த மாதிரி நிறைய பைத்தியம் கிளம்பி இருக்கு. ஹிந்து கடவுளை பத்தி என்ன வேணா பேசலாம்னு சில பேர் நினைக்கிறாங்க. Especially the Dravidian stock. Stop இட்ங்கிறேன் நான். உங்களுக்கு பதில் சொல்ல ஹிந்துக்கள் இப்பொழுது வீதிக்கு வந்து விட்டார்கள். பேய்கள் ஆட்சி செய்தால் பிணந்தென்னும் சாத்திரங்கள், திராவிடியன் ஸ்டாக் ஆட்சி செய்தால் பிணந்தென்னும் சாத்திரங்கள் தமிழ்நாட்டில். அவ்வளவு கேவலமான ஒரு அரசாங்கம் இருக்கு. அதனால எல்லா துறையும் மோசமா இருக்கு. ஒன்னு ஒன்னா பேசி பிரயோஜனம் இல்லை.
ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் அருகே உள்ள நெடியமாணிக்கம் கிராமத்தில் ஸ்ரீ ஐயன் ராஜ கருப்பண்ண சுவாமி கோயில் பிரசித்தி பெற்றது. இதன் 12ஆம் ஆண்டு ஆடி அமாவாசை அபிஷேக திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. கோயில் பூசாரி மணிகண்டன் கருப்பணசாமிக்கு சிறப்பு பூஜைகள் செய்தார். பிராந்தி, விஸ்கி என லிட்டர் கணக்கில் மது வகைகள் மற்றும் சுருட்டுகள் படையலிட்டு அபிஷேகம் செய்தார். தொடர்ந்து மகா தீபாராதனைகள் நடைபெற்றன. பூசாரி மணிகண்டன் பக்தர்கள் கொண்டு வந்த 4 அடி நீளமுள்ள 2 அரிவாள்கள் மீது ஏறி நின்று பக்தர்களுக்கு அருள்வாக்கு கூறினார். பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மெய் சிலிர்க்க அருள்வாக்கு கேட்டனர். அதன் பின்பு பக்தர்கள் கொண்டு வந்த மது பாட்டில்கள் மற்றும் மலர்கள் மூலம் கருப்பணசாமிக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. நீலகிரி மாவட்டம் கூடலூர் மற்றும் பந்தலூர் பகுதிகளில் சமீப காலமாக காட்டு யானைகளின் நடமாட்டம் அதிகரித்து வருகிறது. இரவில் மட்டுமே வந்த யானைகள் தற்போது காலை முதலே குடியிருப்புகள், சாலைகள் மற்றும் விளைநில பகுதிகளில் சகஜமாக நடமாடி வருகிறது. யானைகளை அடர்ந்த வனத்தில் விரட்ட குடியிருப்பு வாசிகள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர். வனத்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை. தமிழகத்திலேயே சேரங்கோடு ஊராட்சியில் 72க்கும் மேற்பட்டோர் பல்வேறு காலகட்டங்களில் காட்டு யானைகள் தாக்கி பலியானதாக குடியிருப்பு வாசிகள் குமுறுகின்றனர். நூற்றுக்கணக்கான வீடுகள் மற்றும் பல ஏக்கர் விளை நிலங்களையும் யானைகள் சேதப்படுத்தி வருகிறது. பகல் நேரத்தில் கிராமங்கள் மற்றும் விளை நிலங்களில் நடமாடி மக்களை அச்சுறுத்துகிறது.
குடியிருப்பு பகுதிக்குள் யானைகள் வராமல் தடுக்க வனத்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மக்கள் வாழ்வாதார பாதுகாப்பு இயக்கம் சார்பில் சேரம்பாடி பஜாரில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
யானையோட பிரச்சனை ரொம்ப ரொம்ப காலமா இருந்துட்டு இருக்கு. நாங்க இதுக்கு நிறைய தடவை ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லயும் பஞ்சாயத்துலயும் நாங்க கோரிக்கை வச்சிருக்கோம். எங்களுக்கு முக்கியமா அந்த அகழியெல்லாம் வெட்டி ஒரு மின்சார வேலியை ஏதாவது ஒண்ணு செஞ்சு தந்தாங்களா நாங்க பாதுகாப்பா இங்க இருக்க முடியும். ஏன்னா இங்க எத்தனையோ மக்கள் இருக்கோம். இந்த யானையினால தினந்தோறும் நாங்க பாதிக்கப்பட்டிருக்கோம். அதனால கவர்மெண்ட் மூலியமா ஏதாவது எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு நடவடிக்கை செஞ்சு தந்தாங்கன்னா மிகவும் சந்தோஷமா இருக்கும்.
நெல்லை காந்தி மார்க்கெட்டில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் கட்டப்பட்டு வரும் பணிகளை அமைச்சர்கள் நேரு மற்றும் தங்கம் தென்னரசு ஆய்வு செய்தனர். ஆய்வின் போது கலெக்டர் கார்த்திகேயன் வரவில்லை. கடுப்பான அமைச்சர் நேரு கலெக்டருக்கு போன் போட்டார். கலெக்டர் சார், எங்க இருக்கீங்க? நாங்க 2 அமைச்சர்கள் வந்துள்ளோம், நீங்க வர வேண்டாமா என கடிந்து கொண்டார். அப்போது PRO Sukanya அமைச்சரிடம் ஏதோ சொல்ல வந்தார். அவரை பார்த்த அமைச்சர், நீ போமா என கோபமாக கூறினார். அமைச்சர்கள் ஆய்வில் கலெக்டர் வராததால் சலசலப்பு ஏற்பட்டது.
கையில் அமைச்சர் ஹலோ, கலெக்டரா எங்க வந்துட்டு இருக்கீங்க? எப்போ வருது? ஏ சார், ஏன்னா நீங்க சார் எப்போ வருது சார் கலெக்டர்? ரெண்டு மந்திரி வந்து நிக்கிறீங்க, கலெக்டர் நீங்க வரலன்னா அது எப்படி சார் அர்த்தம் வருது? ரைட் ரைட், வாங்க வாங்க, ரைட் வாங்க. நான் ஆஃப் பண்ணிட்டேன்.
இல்லை உனக்கு வேண்டியதான்.
போமா நீங்க.
அவன் மாற்று இடம் பக்கத்துல கொடுத்தாச்சு, போலீஸ் குவார்டர்ஸ் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதனால ஒன்றும்
இதுதான் பக்கத்துல கவர்மெண்ட் மைதானத்துலையும் இந்த போலீஸ்
எத்தனை கடை இருக்கு?
சார்? 420.